முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உன் துணையுடன் ஒன்று சேர்க்கும் நபர் நான் தான் தங்கமே. நான் நினைத்தால் மட்டுமே நீ உன் துணையுடன் சேர்ந்து விடலாம். நீ என் மீது அளவற்ற பக்தியும் நம்பிக்கையும் கொண்டு உள்ளாய். உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொன்றும் அதற்குரிய காலகட்டத்தில் நடக்கின்றது. ஆனால் அதற்கான மாற்றம் முன்பே தொடங்கப்பட்டு உள்ளது தங்கமே. நீ அந்த மாற்றத்தை அனுபவிக்க காத்து இருக்கின்றாய். ஆனால் அது உனக்கு முழுதாக வந்து சேர சில காலங்கள் எடுக்கும். உன் பிரார்த்தனைகள் ஏற்றுக்கொள்ளப்பட்டு விட்டது. எதுவும் உடனடியாக நடக்கவில்லை என்ற கவலை வேண்டாம் தங்கமே. எல்லாவற்றையும் நான் பார்த்து கொண்டு இருக்கின்றேன். இப்போது உன் துணையுடன் நீ சேர்ந்து விடுவாய். உங்கள் இருவரையும் ஒன்று சேர்ப்பதே என்னுடைய வேலை. நான் உனக்கு முன்பே உணர்த்தி உள்ளேன். உன்னுடைய வாழ்க்கை பிரகாசமாக மாறப்போகின்றது. என்மேல் நம்பிக்கை கொள் தங்கமே. இந்த காலகட்டத்தில் என்ன சோதனைகள் வந்தாலும் முடிவுகளை தவறாக எடுத்துவிடக் கூடாது. இதிலும் கற்றுக்கொள்ள சில விஷயங்கள் இருக்கும். கற்று தெளிந்து கொள் தங்கமே. இரவில் தூங்க முடியாமல் உன் துணையை நினைத்து அழுது கொண்டே இருந்தாய். இன்று என்னை வணங்கி நல்ல சக்தியை நீ பெறுவாய் தங்கமே. தீபம் ஏற்றி அதன் முன் அமர்ந்து என்னுடன் பேசு. உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொன்றாக நான் மாற்றி வருவதை நீ பார்க்கத்தான் போகின்றாய். உன் துணையுடன் சேர்ந்து புதிய வெளிச்சம் வாழ்க்கையில் வரப்போகின்றது. வாழ்வின் இருள் சூழ்ந்த பகுதிகளில் நாணத்தில் வெளிச்சம் பரவப் போகின்றது. ஒரு முறையாவது நேரம் ஒதுக்கி என்னை மனதார நினைத்துக்கொள். உன் உடலையும் மனதையும் அதுவே புத்துணர்வு அடைய செய்யும். புதிதாக என்னிடம் கொண்டு வந்த பிரச்சனைகள் அனைத்துமே உனக்கு இப்பொழுது சரியாகும். வேலை, திருமணம், குழந்தைக்கான முயற்சியை தொடரு தங்கமே. உனக்கு ஒரு நல்ல செய்தி வரும். நீயும் உன் துணையும் ஒன்று சேர்ந்து இந்த வாழ்க்கையை வென்று காட்டுவீர்கள். உங்களுக்கு உறுதுணையாக நான் இருப்பேன். உங்கள் இருவரையும் நான் சேர்த்து வைப்பேன்.
நான் உன்னோடு அமர்ந்து இருக்கின்றேன். யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.